வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது குறைஞ்ச விலையில் பல்லடம் சிட்டிக்குள்ளேயே ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில், அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோம்னா பாருங்கள் பைபாஸு. ஒன்று கோயம்புத்தூர் போகிற பைபாஸு, இன்னொன்று கேரளா, அதாவது செட்டிப்பாளையம் கேரளா காரமடை அந்த பைபாஸுங்க. இந்த ரெண்டு பிரிகிற இடத்துலைங்க, கோயம்புத்தூர் பைபாஸும் செட்டிப்பாளையம் பைபாஸும் பிரிகிற இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. காங்கிரீட் ரோடுங்க, 16 அடி ரோடுங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த 16 அடி ரோட்டு மேலே வடக்கு பார்த்த வீடு, பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதாங்க வீதி, காங்கிரீட் ரோடுங்க. சிட்டிக்குள்ளேயே இருக்குதுங்க. இந்த வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டே 1 கிலோமீட்டர் தான் வருங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸ். இங்கெல்லாம் சென்ட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபா 12 ரூபா ரேட்டில் போயிட்டுருக்குதுங்க. இந்த வீடு தாங்க, இந்த பச்சை கலர் வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டியூப்ளக்ஸ் வீடுங்க, டபுள் ஃப்ளோர் வீடுங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. வீட்டோட ஓனரே வீட்டில் குடியிருக்காங்க. இந்த பச்சை கலர் வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. வடக்கு பார்த்த வீடுங்க, வடக்கு பார்த்த வீடுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இந்த பச்சை கலர் வீடு, வடக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்கோ. அப்படியே நம்ம கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறோங்க. பாருங்கள், காலபைரவர் நின்றுட்டுருக்காரு, நம்மளை வரவேற்கிறாரு. முன்னாடி ஒரு 3 அடி 4 அடி கேப் விட்டுருக்குறாங்க காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும். உள்ளே போனோம்னா ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு ஹாலுங்க. திங்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கிற மாதிரி ஒரு ஹால் முன்னாடியே இருக்குங்க. அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே போனோம்னா பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹாலுங்க. இந்த ஹாலுக்கு சப்போர்ட்டாக இன்னொரு ஹாலுங்க. ஹால்லேருந்து லெஃப்ட் சைடில் கிச்சனுங்க. இது பழைய வீடுங்க, கட்டி 10 வருஷம் 15 வருஷம் இருக்கலாங்க. கிச்சன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன் 5க்கு 10ங்க கிச்சன். கிச்சனில் விண்டோ கொடுத்துருக்குறாங்க. டியூப்ளக்ஸ் வீடுங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. வீட்டோட ஓனரே குடியிருக்கிறாங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. இங்கே சென்ட்டோட ப்ரைஸ் 12 லட்ச ரூபா பக்கத்தில் போயிட்டுருக்குங்க. இடம் இல்லைங்க, அங்கெல்லாம் சிட்டிக்குள்ளேயே இருக்குங்க. இடமே காலி இடம் இல்லைங்க. பாருங்கள், அப்படியே ஹால்லேருந்து வந்தோம்னா மேலே ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்டேர் கேஸ் மேல் போர்ஷனுக்கு போகிறக்கு. அப்படியே ஸ்டெப்ஸ் ஓரத்தில் வந்தோம்னா அங்கே ஒரு சின்ன ஒரு இது ஹால் மாதிரிங்க.
திங்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கலாம். ஸ்டெப்ஸுக்கடியே திங்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கலாம். இங்கே ஒரு செல்ஃப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. பாருங்கள், 10க்கு 16 பெட்ரூமுங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பல்லடம் சிட்டிக்குள்ளேயே இருக்குதுங்க. பாதுகாப்பான ஏரியா. இந்த பஸ்ஸில் வேலைக்கு போகணும், நான் வெளியூர் போயிடுவேன், வீட்டில் இருப்பாங்க, பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப குறைஞ்ச விலைங்க. நீங்கள் கொடுக்குறது ஒருத்தே வந்து லேண்டுக்கு மட்டும்தான், வீட்டுக்கு இருக்காது. அந்த மாதிரி தான் விலை சொல்லியிருக்காங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. பாருங்கள், அப்படியே உள்ளே வந்தோம்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் பாத்ரூமுங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கெல்லாம் தனி ஒரு ரூம் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே ஒரு பெட்ரூமு, 2 ஹாலு, ஒரு கிச்சனு இருக்குங்க. மேலே நம்ம ஸ்டெப்ஸில் போயிட்டுருக்குறோம். மேலே போனால் 2 பெட்ரூம் இருக்குதுங்க. அதுக்கு தனியாக செப்பரேட்டாக டாய்லெட் பாத்ரூம் மேலேயே இருக்குங்க. பாருங்கள், இது வந்து டாய்லெட் பாத்ரூமுங்க. மேலே இருக்கிற 2 பெட்ரூமுக்குமே இந்தியன் டைப்புங்க. பாருங்கள், இந்தியன் டைப்பு டாய்லெட் பாத்ரூம். நம்ம கொடுக்குற காசு இடத்துக்கு தான் ஒர்த்துங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா டேப் கனெக்ஷன் இருக்குதுங்க. 4 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருதுங்களாமா. தண்ணி பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. டேப் கனெக்ஷன் இருக்குது, இபி லைன் இருக்குது, ஒரே லைன் தானுங்க. இபி லைன் ஒன்று, வாட்டர் கனெக்ஷன் ஒன்று. 4 நாளைக்கு ஒருக்கா வாட்டர் வருது. பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிட்ற தூரங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிட்ற தூரம். இது ஒரு பெட்ரூமுங்க. 10க்கு 11 சைஸுங்க. ஒரு பெட்ரூம் மேலாம் யூஸ் பண்ணாமல் அப்படியே இருக்குங்க. அப்படியே பெட்ரூம்லேருந்து போனால் பால்கனி மாதிரிங்க. நம்ம பாருங்கள், ஒரு சைட்டு கூட அங்கே காலி சைட்டே இருக்காது. நீங்களே பாருங்கள், சிட்டிக்குள்ளே இருக்குதுங்க. பாருங்கள், Samy Realestate பல்லடம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கோ. இது அப்படியே மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸுங்க. டியூப்ளக்ஸ் வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 சென்ட்டில் இருக்குதுங்க. மொத்தமே 2 சென்ட்டு தாங்க. லோன் போட்டு வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணித்தரோம். மேல் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் நான் காமிக்கிறேன். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கிங்க, நாங்கள் மீடியேட் பண்ணுறோம்.
பாருங்கள், பல்லடம் சிட்டிக்குள்ளேயே இருக்குது. அதுதான் ப்ளஸ்ஸுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. 10க்கு 11 சைஸ் பெட்ரூமுங்க. மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க. 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரெட் கலரில் பதிச்சிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். வீடு கட்டி ஒரு 15 வருஷம் இருக்கலாம். கேட்டுக்கலாங்க அதையே. ஒரே ஒரு அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க வீடு அந்த புதுசாக கட்டி அங்கே போனதுனால இந்த வீட்டை சேல் பண்ணுறாங்க.
இந்த வீட்டோட விலை 33 லட்சம். நீங்களே நேரடியாக பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.